வணக்கம் மேம்.
வணக்கம் மேம்.
நான் திருச்சி மாவட்டம் முசிறி பிளாக் மேடம். வந்து எனக்கு வந்து இந்த ஒரு அமிர்த கலவை வந்து ரொம்ப அற்புதமான கிடைச்சிருக்கு. எனக்கு கால் வந்து மறுத்து போயிட்டு நரம்பு வந்து ஈர்த்து அப்படியே வலி தாங்க முடியாது, நரம்புடைய வலி தாங்க முடியாம இருந்துட்டு இருந்துச்சு. இது வந்து பாத்தீங்கன்னா நான் இப்ப 1 மந்த்தா தான் வந்து எடுத்துட்டு இருக்கேன். அதுல வந்து பாத்தீங்கன்னா அந்த முக்கால்வாசி கால் மறுத்து போனது, நரம்பு ஈர்த்தது, அதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இல்லை. இன்னும் கொஞ்சோண்டு அந்த கட்டை விரலுக்கு அங்கிட்டு கொஞ்சம் மறுத்தது இருக்கு. அதுவும் வந்து கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே கியூர் ஆயிட்டு இருக்கு. அதே மாதிரி விரல் இது வந்து பாத்தீங்கன்னா நரம்பு வந்து உள்ள போயின்னு இருந்தது, அதெல்லாம் வந்து அப்படியே மேடாயிருச்சு. மேடு வந்து நல்லா இருக்கு. அதே மாதிரி வலி தாங்க முடியாம இருந்துச்சு, எரிச்சல் இருந்தது, அதெல்லாம் சரியாயிருச்சு. கண் பார்வை வந்து பாத்தீங்கன்னாக்கா எனக்கு முன்னாடிலாம் கொஞ்சம் கண்ணாடி போட்டுட்டு தான் எழுதிட்டு இருக்க முடியும். இப்ப வந்து பாத்தீங்கன்னா கண்ணாடியே இல்லாம எழுதுற மாதிரி ஆயிடுச்சு நைட்டு டைம்ல. அப்ப வந்து பாத்தீங்கன்னா அதுவும் எனக்கு ஒரு கியூர் ஆயிருக்கு. அது மட்டும் இல்ல, தலையில வந்து இந்த கொடை சைடு ஒரு கட்டி வந்து இருந்துகிட்டே இருந்துச்சு. சைடுல ரெண்டு பக்கம் அந்த நரம்பிட்ட மேல தலை உச்சந்தலைக்கிட்ட ஒரு இடத்துல முட்டிட்டு அப்படியே இருந்தது. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா எப்படி காணாம போச்சுன்னு எனக்கே தெரியல. அந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா காணாம போயிடுச்சு. அந்த அளவுக்கு ஒரு ஃபண்டாஸ்டிக்கானது. அது இல்லாம இடையில வந்து பாத்தீங்கன்னா ஹார்ட் வந்து அப்படியே ரொம்ப வலிச்சிட்டு இருந்துச்சு, வலி ரொம்ப தாங்க முடியல என்னால. அப்புறம் வந்து ரமேஷ் சார்கிட்ட கேட்டேன், சார் வந்து இது மாதிரி நான் ஹாஸ்பிட்டல் போகட்டுங்களா, வலிக்குது ரொம்ப அப்படின்னு சொல்லி சொன்னேன். வேற மாதிரி ஏதாவது எஃபெக்ட் ஆகுமா அப்படிங்கிற ஒரு பயம் இருந்தது. அதனால
உண்மையிலே ரொம்ப நல்ல ஒரு டெஸ்டிமோனி. நிறைய ஹார்மோன் இம்பேலன்சஸ் தான் வரக்கூடிய ஏஜ் தான் இது. அந்த கால் மரத்து போகிறது, நரம்பு நம்னஸ் ஆகுறது, நரம்புகள்லாம் வந்து இழுக்கிறது, அதெல்லாம் பலம் இல்லாததுதான். அதே மாதிரி எரிச்சல் சொன்னாங்க. மேடத்துக்கு டயபெட்டிக் இருக்கா என்னன்னு எனக்கு தெரியல. அந்த டயபெட்டிக்னாலயா அவங்களுக்கு கண்ணு பவர் அண்ட் எரிச்சல்னு தெரியல. ஆனாலும் அவங்களுக்கு அந்த இதுல ரிசல்ட் கொடுத்துருக்கு. அதே மாதிரி
சுகர் இல்ல மேடம், சுகர் கிடையாது.
சுகர் இல்ல. Okay okay, good good good. So கழுத்துக்கு பின்னாடி டியூமர் சொல்லியிருந்தாங்க, அதுவும் காணா போயிட்டு. எஸ், லிபோமா எங்க ஸ்டோர் ஆயிருந்தாலும் பிளட் சர்க்குலேஷன்ஸ் ஆகும்போது கண்டிப்பா. அதே மாதிரி ஹார்ட், நல்ல ரத்தத்தையும் கெட்ட ரத்தத்தையும் நம்ம ப்ராசஸ் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ரொம்ப முக்கியமான உறுப்பு இதயம் இல்லைங்களா? ஸோ அந்த இதயம் பகுதியில வலி அப்படிங்கிற விஷயமும் அவங்களுக்கு அது நல்ல ஒரு ரிசல்ட்ஸ் கொடுத்துருக்கு. மோரார்லெஸ் பாத்தீங்கன்னா I think எவ்வளவு காலம் எடுத்திருப்பாங்க சம்பூர்ண மேம்? எவ்வளவு காலம் எடுத்திருப்பீங்க எலிக்சர் மிக்ஸ்? எவ்வளவு நாள் எடுத்திருப்பீங்க?
1.5 தான் மேம். அது வந்து ஒரு மாசம் ஒரு 15 நாள் தான் எடுத்து.
கண்டிப்பா நீங்க அதை ரெகுலரா எடுங்க. நீங்களும் நல்லா இருந்து மத்தவங்களும் கண்டிப்பா வந்து நல்லா இருக்கிறதுக்கான வழிகளை செய்வீங்க அப்படிங்கிற நம்பிக்கை இருக்கு. Thank you so much Sampoorna ma'am.
Thank you ma'am.